thirunavukkarasar சுவாமிகள் அருளிய ஆறாம் Thirumurai திருத்தாண்டகம், தலம் திருப்பூவணம், ராகம் ஹரிகாம்போதி, தாளம் கண்டனடை. திருச்சிற்றம்பலம். வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும், வளர்சடை மேல் இளமதியம் தோன்றும் தோன்றும், கடியேறு கமழ் கொன்றை கண்ணி தோன்றும், காதில் வெண்குழை தோடு கலந்து தோன்றும், இடியேறு களிற்றுரிவை போர்வை தோன்றும், எழில் திகழும் திருமுடியும் இலங்கி தோன்றும், பொடியேறு திருமேனி பொலிந்து தோன்றும், பொழில் திகழும் பூவணத்தெம் புனிதனார்க்கே. ஆணாகி பெண்ணாய வடிவு தோன்றும், அடியவர்கட்கார முதமாகி தோன்றும், ஊணாகி ஊர்திரிவானாகி தோன்றும், ஒற்றை வெள்பிறை தோன்றும் பற்றார்தம் மேல் சேணாக வரைவில்லால் எரித்தல் தோன்றும், செத்தவர்தம் எலும்பினால் செறியச் செய்த பூணானும் அரைஞானும் பொலிந்து தோன்றும், பொழில் திகழும் பூவணத்தெம் புனிதனார்க்கே. கல்லாலின் நீழல் கலந்து தோன்றும், கவின் மறையோ நால்வர்க்கு நெறிகளன்று சொல்லாக சொல்லியவா தோன்றும் தோன்றும், சூடரவும் மான்மறியும் தோன்றும் தோன்றும், அல்லாத காலனை முன் அடர்த்தல் தோன்றும், ஐவகையால் நினைவார்பால் அமர்ந்து தோன்றும், பொல்லாத புலால் எலும்பு பூணாய் தோன்றும், பொழில் திகழும் பூவணத்தெம் புனிதனார்க்கே. படைமலிந்த மழுவாளும் மானும் தோன்றும், 12 கண்ணுடைய பிள்ளை தோன்றும், நடைமலிந்த விடையோடு கொடியும் தோன்றும், நான் மறையின் ஒலி தோன்றும் நயனம் தோன்றும், உடைமலிந்த கோவணமும் கீழும் தோன்றும், ஊரல் வெண் சிரமாலை உலாவி தோன்றும், புடைமலிந்த பூதத்தில் பொலிவு தோன்றும், பொழில் திகழும் பூவணத்தெம் புனிதனார்க்கே. மயலாகும் தன்னடியார் கருளும் தோன்றும், மாசிலா புன்சடை மேல் மதியம் தோன்றும், இயல்பாக இடுபிச்சை ஏற்றல் தோன்றும், இருங்கடல் நஞ்சுள்டிருண்ட கண்டம் தோன்றும், கயல்பாய கடுங்கருழி கங்கை நங்கை ஆயிரமாமுகத்தினொடு வானில் தோன்றும், புயல்பாய சடை விரித்த பொற்பு தோன்றும், பொழில் திகழும் பூவணத்தின் புனிதனார்க்கே.
பாராழி வட்டத்தார் பரவியிட்ட பன்மலரும் நரும் புகையும் பறந்து தோன்றும் சீராழி தாமரையின் மலர்களல்ன திருந்திய மாநிறத்த சேவடிகள் தோன்றும். ஓராழி தேருடைய இலங்கை வேந்தன் உடல் துணித்த இடர்பாவம் கெடுப்பித்தன்று போராழி முன் நீந்த பொற்பு தோன்றும் பொழில் திகழும் பூவணத்தெம் புனிதனார்க்கே. தன்னடியார் கருள் புரிந்த தகவு தோன்றும் சதுர்முகனை தலையறிந்த தன்மை தோன்றும் மின்னனைய நுண்ணிடையாள் பாகம் தோன்றும் வேடத்தில் உரி விரும்பி போர்த்தல் தோன்றும். துன்னிய செஞ்சடை மேலோர் புனலும் பாம்பும் தூய மாமதியுடனே வைத்தல் தோன்றும் பொன்னனைய திருமேனி பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவணத்தெம் புனிதனார்க்கே. செறிகழலும் திருவடியும் தோன்றும் தோன்றும் திரிபுரத்தை எரி செய்த சிலையும் தோன்றும் நெறியதனை விரித்துரைத்த நேர்மை தோன்றும் நெற்றி மேல் கள் தோன்றும் பெற்றம் தோன்றும் மறுபிறவி அறுத்தருளும் வகையும் தோன்றும் மலைமகளும் சலமகளும் மலிந்து தோன்றும் பொறியரவும் இளமதியும் பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவணத்தெம் புனிதனார்க்கே. அறுப்போட்டு முலை மடவாள் பாகம் தோன்றும் அணிகிளறும் உருமென்ன அடர்க்கும் கேழல் மறுப்போட்டு மணிவயிர கோவை தோன்றும் மணமலிந்த நடந்தோன்றும் மணியார் வைகை திருக்கோட்டில் நின்றதோ திறமும் தோன்றும் செக்கர்வான் ஒளிமிக்கு திகழ்ந்த சோதி பொறுப்போட்டி நின்ற தென்புயமும் தோன்றும் பொழில் திகழும் பூவணத்தெம் புனிதனார்க்கே. ஆங்கணைந்த சண்டிக்கும் அருளியன்று தன்முடி மேல் அலர் மாலை அளித்தல் தோன்றும் பாங்கணைந்து பணி செய்வார் கருளியன்று பல பிறவி அறுத்தருளும் பரிசும் தோன்றும். கோங்கணைந்த கூவிளமும் மதமத்தமும் குழற்கணிந்த கொள்கையொடு கோலம் தோன்றும் பூங்கணைவேள் உருவடித்த பொற்பு தோன்றும் பொழில் திகழும் பூவணத்தெம் புனிதனார்க்கே. ஆரொருவர் உள்வுவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும். வாருருவ பூண்முலை நன்மங்கை தன்னை மகிழ்ந்தொருபால் வைத்துகழ்ந்த வடிவும் தோன்றும். நீர் உருவ கடல் இலங்கை அரக்கர் கோனை நெரு நெரென அடர்த்திட்ட நிலையும் தோன்றும். போருருவ கூற்றுதைத்த பொற்பு தோன்றும். பொழில் திகழும் பூவணத்தெம் புனிதனார்க்கே. ஏ. திருச்சிற்றம்பலம்.